ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் கட்டுப்பாட்டில் மனம் என்கிற தலைப்பின் மூன்றாம் பாகத்தை பார்க்கலாம். அமைதியின் ஆதாரமாகிய ஆன்மீக ஆற்றலுடன் உங்களுடைய மனதின் தொடர்பை ஏற்படுத்துவதுதான் தினசரி வாழ்க்கையில் நீங்கள் செய்கின்ற மிகவும் நல்ல பயிற்சியாகும். இறைவன் அப்படிப்பட்ட ஆதாரமாவார். அவர் பௌதீக உருவத்தில் இருக்கின்ற ஒருவர் அல்ல. அவருடைய உருவம் ஒரு ஆன்மீக ஒளியாகும். அவரை இந்த கண்களால் பார்க்க முடியாது, ஆனால் மனதின் மூலம் அனுபவம் செய்ய முடியும். எனவே அமைதி, சக்தி போன்ற ஆன்மீக நற்பண்புகளால் நிறைந்துள்ள இந்த ஒளியின் இருத்தலோடு நாள் முழுவதும் ஒழுங்கான இடைவெளியில் தொடர்பு வைப்பதனால் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்த முடியும். இது ஏனென்றால் உயர்ந்த ஆற்றலோடு நீங்கள் தொடர்பு வைக்கும் அந்த கணத்தில் அவருடைய ஆன்மீக சக்தி உங்களுடைய மனதில் நுழைய ஆரம்பிக்கின்றது. அதன் விளைவாக உங்களுடைய நடிப்பின் பாகம் மற்றும் உறவுகள் தொடர்பான எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கின்றன. நாம் அமைதி நிறைந்தவராக ஆகுகிறோம். இதைதான் மனதின் அமைதி என்று சொல்லப்படுகிறது. மேலும் இது எதுவும் செய்யாமலோ அல்லது எதுவும் பேசாமலோ இருக்கின்ற ஸ்தூலமான அமைதி அல்ல. நினைவில் கொள்ளுங்கள், எதிர்மறையான தேவையில்லாத எண்ணங்கள் எதுவுமே இல்லாமல் நேர்மறையான மற்றும் தேவையான ஒரு சில எண்ணங்கள் மட்டுமே உருவாகுவதுதான் உண்மையான அமைதி ஆகும். அத்துடன் ஆன்மீக ஆற்றலின் புள்ளியாகவும் ஒளியாகவும் இருக்கின்ற இறைவனை நினைவு செய்வது உங்களை இன்னும் அதிகமாக சக்தி நிறைந்தவராக ஆக்குகிறது. வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலைகளில் இது போன்ற எண்ணங்களை உருவாக்கும் திறன் சில நேரங்களில் சிலருக்கு கடினமாக இருக்கிறது. நாம் கடினமான சூழ்நிலைகளை எதிர்நோக்கும் அந்த கணத்தில் அந்த சூழ்நிலை சம்பந்தப்பட்ட பல்வேறு வகையான எண்ணங்களையும் எதிர்நோக்குகிறோம். ஆனால் அவையெல்லாம் இயல்பாகவே எதிர்மறையானதாகவும் தேவையற்றதாகவும் இருக்கின்றன. அவை நம் மனதில் வருகின்றன. அவற்றை நான் எவ்வாறு தடுப்பது? ஆன்மீக சக்தி என்றால் என்ன? ஆன்மீக சக்தி என்றால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நேர்மறையான மற்றும் தேவையான எண்ணங்களை மட்டுமே உருவாக்குவது.
இது மனதில் அமைதியை கொண்டு வருகிறது. எனவே மிக உயர்ந்த ஆற்றலிடம் இருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட அமைதி மற்றும் சக்தியோடு சேர்ந்த ஆனந்தம் மற்றும் அன்பு நம்மை லேசாக வைத்திருப்பதோடு அல்லாமல் நம்முடைய உண்மையான இயல்பாகிய திருப்தியையும் நிறைக்கின்றது. ஓம் சாந்தி.